கேட்குறேன், லவ் பண்ணுறீங்களா நீங்கள்?
இல்லை இல்லை.
இதோ வந்துட்டேன்.
அள்ளி மலரே அசைக்கனியே அழகு தேவதை நீயே, காதல் கிளியே கன்னி மயிலே கவர்ச்சி பாவை மானே.
சரி, நான் ஒரு செனரியோ சொல்கிறேன். நீங்கள் வந்து அவர் கூட கமிட் ஆகிட்டீங்க. ஸோ உங்கள் அப்பா ஒரு பக்கம் நிற்கிறாரு, அவர் இன்னொரு பக்கம் நிற்கிறாரு. ரெண்டு பேர் கூடயும் ஒரு சுச்சுவேஷன், அவருக்கும் அர்ஜென்ட்டு, இவருக்கும் அர்ஜென்ட்டு. நீங்கள் யாரை ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணுவீங்க?
அப்பாவை தான் ஃபஸ்ட்டு ப்ரப்போஸ் பண்ணுவேன்.
தந்தை சொல்மிக்க இந்த உலகில் மந்திரமே இல்லை. நான் கேட்டு இல்லைன்னு இது வரைக்கும் என் அப்பா சொன்னதே இல்லை.
ஸோ உங்கள் க்ரஷ்ஷை நீங்கள் ரொம்ப நேரமாக அவர் பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப வருஷமாக அவர் கூட.
இல்லை இல்லை இல்லை, க்ரஷ் வந்து இப்போ வரும், நாளைக்கு போகும். அதுவும் இல்லாமல் அவங்க கூட நம்ம கமிட்டும் ஆகலை. ஸோ கமிட் ஆயிருந்தா கூட கொஞ்சம் யோசித்து பார்த்துருக்கலாம். கமிட்டும் ஆகலை, அப்போ நம்ம லைஃப் அப்பா பேரண்ட்ஸ் தானே. ஸோ.
லவ் பண்ணுறீங்களா ப்ரோ?
பண்ணுறேன்.
பண்ணுறீங்களா? எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
5 இயர்ஸ்.
5 இயர்ஸாக பண்ணுறீங்களா? உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்கணும் ப்ரோ. ஸோ இப்போ வந்து ஒரு சுச்சுவேஷனு, உங்கள் லவ்வர் இருக்காங்க, உங்கள் அம்மா இருக்காங்க, அப்புறம் உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்க. ஸோ 3 பேருக்குமே ஒரு அர்ஜென்ட் சுச்சுவேஷன், ஒரே டைமில் போகணும். மூணு டேரெக்ஷனில் இருக்காங்க. ஸோ நீங்கள் யாரை போய் ஃபஸ்ட்டு காப்பாற்றுவீங்க?
வீட்டுக்காரங்க தான்.
வீட்டுக்காரங்களா? அப்புறம் ஒரு பிரேக்கப் ஆகிடுமே, 5 இயர்ஸ் லவ் ப்ரோ.
வீட்டுக்காரங்கன்னா மனைவி.
ஓ, மனைவிக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்களா? Super bro.
உன்னை பெத்தெடுத்து இத்தனை வருஷம் ஆளாகி கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட. போப்பா போ, பொண்டாட்டி கூடவே போ.
நீங்கள் சிங்கிளாக கமிட்டடா ப்ரோ?
என் பேச பார்த்தா உங்களுக்கே தெரியும், சிங்கிள் தான் ப்ரோ.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க, ஏன் கவலைப்படுற?
ஸோ நீங்கள் லவ் பண்ணது இல்லைங்களா?
லவ் பண்ணிகிட்ருக்கேன், அந்த சைடில் இந்த ரெஸ்பான்ஸ் இல்லை, வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
One side love. So எத்தனை வருஷமா?
வருஷம்ல 1 இயர் மேலே ஆகுது.
1 இயர் மேலே. ஸோ நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
ம்
அந்த 1 இயராக லவ் பண்ணிகிட்ருக்கீங்களே, அந்த பொண்ணோட நீங்கள் கமிட் ஆகிட்டீங்க.
ம்
ஒரு சுச்சுவேஷன் என்னென்னா, ஒரு சைடு வந்து உங்கள் அம்மா, இன்னொரு சைடு வந்து அந்த லவ்வர், ஓகேங்களா, இருக்காங்க.
ம் ஓகே ஓகே ப்ரோ.
நீங்கள் என்னென்னா ரெண்டு பேரும் கால் பண்ணுறாங்க, எமர்ஜென்சி கால் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து அவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் போய் பார்க்கணும், சரிங்களா? அர்ஜென்ட்டு.
Okay,
நீங்கள் ரெண்டு பேரில் யாருக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க? யாரை ஃபஸ்ட்டு போய் காப்பாற்றுவீங்க?
ரொம்ப டஃப்பான கொஸ்டினாக இருக்குது. ரெண்டு பேருமே நமக்கு ப்ரையாரிட்டி கொடுக்க போகிறோம். ரெண்டு பேரும் கால் ஒருத்தர் தான் போகணும்னா, சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தா நான் சொல்கிற ஆன்சர் அதுவும் இல்லாமல் போயிட போல இருக்கேன்.
பட் ஆனால் ஒருத்தர் தான் போகணும். இல்லை சொல்லுங்கள்.
ரெண்டு பேரும் இம்பார்ட்டன் தான் ப்ரோ. ரெண்டு பேருமே ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டியது தான். அவங்க இவங்க
ரெண்டு பேர்லாம் இல்லை ப்ரோ, ஒருத்தர் தான்.
ப்ரோ ரொம்ப டஃப்பாக இருக்குது ப்ரோ கொஸ்டின். வேறு எதனா கேளுங்களேன். சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தானா ஓகே சொல்கிற நிலமையில இந்த வீடியோ பார்த்து வேணாம் சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் கண்டென்ட் தானே.
ஜஸ்ட் ஃபார் இது கண்டென்ட் தான் ப்ரோ, சொல்லுங்கள்.
ஓகே, ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி அம்மா தான் ப்ரோ. ஆனால் பட் அவங்களும் இம்பார்ட்டன் தான். அம்மாவுக்கு என்ன ப்ரையாரிட்டி கொடுக்கணும் கண்டிப்பாக அவங்களுக்கும் அந்த ப்ரையாரிட்டி கொடுப்பேன். ஒரு எப்படி ஒரு பையன் வந்து அம்மா எப்படி பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க, கண்டிப்பாக அந்த பொண்ணு நல்லா பார்த்துப்பான். ரெண்டு பேரும் ஓகே தான்.
நல்ல பதில் bro, super bro, congratulation.
Thanks bro, thanks bro.